ஹாய்மா, இன்றைக்கி ஸ்கேன் பண்ண போயிருந்தோம். நான் ஃபஸ்ட்டு போகல, பொண்ணும் அவங்க வீட்டுக்காரரும் தான் போயிட்டு ஸ்கேன் பண்ண போய் அங்கே இருந்தாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. போகும்போது ஸ்கேன் பண்ணுற இடத்துல இருந்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப ஏதோ ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணப்போ ஏதோ ஒன்றுமே தெரியல, அதனால் வெயிட் பண்ணுங்கள், பெரிய டாக்டர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோன்னே பெரிய டாக்டர் வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது போய் ரொம்ப நேரம் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. உடனே மருமக வந்துட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா. அப்படி பொண்ணு வெளியில் வந்தோடனே, இப்போ என்ன தலை தெரியலையா கால் தெரியலையான்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிண்டல் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது என்னான்னு சொல்லி கேட்டப்போ, இல்லை பரவாயில்ல இப்போது எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா. அப்படி பாக்கி டாக்டர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நானும் பொண்ணும் வந்துட்டோம். உள்ள ஹாஸ்பிட்டல் வந்துட்டு வார்டில் விட்டுறலான்னு சொல்லி அப்புறம் அங்கே போயிட்டு லிஃப்ட்டில் ஏறி நாங்கள் வார்டுக்கு வந்தாச்சு, ரூமுக்கு. என் பொண்ணுக்கு நான் அங்கே இருக்கிறதே பிடிக்கவே இல்லை. மம்மி போங்க மம்மி போங்க அப்படின்ட்டு. அவளுக்கு அங்கே இருக்கிறதே பிடிக்காது. அதுலேயும் நான் வந்து வெயிட் பண்ணுறது இன்னும் அவங்களுக்கு மனசு கஷ்டம். மம்மி ஏன் வேஸ்ட்டாக இங்கே இருக்கிறீங்க, நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்ன ப்ராப்ளம், நீங்கள் வீட்டுக்கு போங்க நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு எப்போ என்ன கொண்டு போய் கொடுத்தாலும் உடனே போங்க போங்க. இப்போ அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு நான் போன உடனே என்ன போங்க போங்கன்னு அப்படி போங்க போன்னு சொல்லிட்டு நான் போகவே இல்லை. வெளியில் வெயிட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு நான் போயிட்டு வெளியிலே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க அப்புறம் நைட்டே ஆயிடுச்சு. அது சொன்னால் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து வந்து பார்த்துட்டு, உங்களால் என் தூக்கமும் கெடுது, என்னை தூங்க விட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் போனால் தான் நான் தூங்குவேன், நீங்கள் சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சிட்டு உக்காந்தாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வெளில வந்துட்டேன். வெளியில் வந்துட்டோம். எனக்கு விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. அப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வெளியிலே இருந்தோம். அப்புறம் திரும்ப நைட்டு போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லிவிட்டு, சரி நாங்கள் கிளம்புறோம் நீ படு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் அங்கே விட்டுட்டு நான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். நாளைக்கு டிஸ்சார்ஜுன்னு நினைக்கிறேன்.